ஹாய் வணக்கம் மக்களே. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மாச்சி சொல்லி கொடுத்தது தான் இது. ட்ரெடிஷ்னல் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி தான் இது. அப்போல்லாம் இது ரொம்ப அடிக்கடி செய்வாங்க. எனக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க சின்ன பிள்ளையில. ஆனால் நான் செஞ்சதில்லை. இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். அம்மாச்சி சொன்னாங்க இந்த மாதிரி செய்யின்ட்டு. முட்டை போட்டு அதில் வந்து, ஆனால் அவங்க நாட்டுக்கோழி முட்டை போடுவாங்களாம். முட்டை போட்டு அதில் வந்து சர்க்கரையை நல்லா கலந்துக்கிறணும். நல்லா கலந்துட்டு அதில் கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றுறனாலும் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா அப்படியே நல்லா கலக்கி விட்டு நல்லா அந்த சீனி வந்து கரையணும். சர்க்கரை வந்து கரைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பும் சேர்த்து போட்டுக்கணும். போட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கிறணும். கரைச்சி விட்டு கொஞ்சம் அப்படியே நம்ம அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறணும். கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து சட்டியில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் கொஞ்சம் துருவி வச்சுக்கிறணும். கொஞ்சம் தேங்காய் துருவி அந்த தேங்காயை வந்து நல்லா நல்லா வறுக்கணும். எப்படின்னா நல்லா நல்லா வாடை கமகமன்னு வர்ற மாதிரி வறுக்கணும். அந்த நீர்ச்சத்து இல்லாத மாதிரி வறுத்து எடுத்துக்கிறணும். வறுக்கிறது தான் இதில் வந்து மெயின் வேலையே இதில். ஆனால் ஈஸியான வேலை தான். ஆனால் நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். எத்தனை நாள் ஆனாலும் உங்களுக்கு இந்த இது வந்து நம்ம தேங்காய் போடுறோம் அதனால் கெட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. இது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியான வேலை. ஏன்னா முட்டை சேர்க்குறோம், நம்ம தேங்காய் சேர்க்குறோம், அதனால் வந்து நல்லாவே இருக்கும். இதை நல்லா ம தேங்காய் நல்லா வறுத்து எடுத்துக்கிறணும். தேங்காய் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு, அப்படி இல்லைன்னா நீங்கள் தேங்காயை வந்து கடித்து சாப்பிட்ற மாதிரி துருவி போடாமல் அப்படியே சின்ன சின்னதாக பொடுசாக கூட கட் பண்ணி அதை வந்து நெய்யில் கூட வறுத்துக்கலாம். அந்த மாதிரி கூட போடுறனாலும் போட்டுக்கலாம். இது இந்த மாதிரி போடுறனாலும் போட்டுக்கலாம். அந்த மாதிரி போட்டால் ரொம்ப அப்படியே க கட்டி கட்டியாக தர்ற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து. ஆனால் அம்மாச்சி தேங்காய் துருவி தான் போட சொன்னாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எடுத்துட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு நம்ம ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தான் நான் இப்போ நான் எல் எல்லாமே எடுத்திருக்கேன். இதில் வந்து அரிசி மாவு எடுத்து அதுலேயும் போட்டு அந்த தேங்காய் நல்லா வறுத்ததுக்கப்புறம் அந்த அரிசி மாவை நல்லா வறுக்கணும். வறுத்துட்டே இருக்கணும். வறுத்துட்டே இருக்கிறப்ப இடையில என்ன செய்யணும், நம்ம தேங்காய் முட்டை சீனி இதெல்லாம் கலக்கி வச்சுருந்தோம்ல, அதில் வந்து எப்படின்னா ஒரு ஸ்பூன் எடுத்து லேசாக அப்படியே மெதுவாக ஊற்றி விடணும். அப்படியே ஃபுல்லாலாம் ஊற்றிடக்கூடாது. நம்ம எப்படி புட்டு மாவுக்கு எப்படி லேசாக ஊற்றி ஊற்றி தொளிப்போம்ல அதே மாதிரி. ஆனால் இதை வந்து நம்ம அடுப்பில் வச்சு வறுத்துக்கிட்டே தொளிக்கிறோம். அந்த மாதிரி அந்த முட்டை இதை வந்து அப்படியே லேசாக அப்படியே ஒரு ஸ்பூனில் எடுத்து நம்ம அதை வந்து ஊற்றி விடணும். ஊற்றி விட்டு திரும்ப நம்ம அந்த இதை வந்து நல்லா வறுக்கணும். நிறைய ஊற்றுனோம்னா அது அப்படியே கட்டியாயிரும். ஃபுல்லாகவும் ஊற்றிடக்கூடாது. மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அதை வந்து நம்ம வந்து சட்டியில் வந்து நம்ம வறு வறுக்கணும். அதை வறுத்து வறுத்து இப்போ நம்ம வந்து வறுக்கிறதுல தான் வந்து கைவிடாமல் வறுக்கணும் அதை. ஏன்னா கைவிட்டோம்னா அந்த மா அந்த முட்டையெல்லாம் ஊற்றிருக்கிறது, சீனி இப்போ இதெல்லாம் சேர்த்துருக்கோம்ல, அது வந்து அப்படியே கட்டி விட்டுரும். அதனால அப்படியே நல்லா கைவிடாமல் நல்லா வறுத்துக்கறணும். வறுத்து எடுத்துட்டு அப்படியே வறுத்துட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றணும். இப்போ நான் அந்த ஒரு முட்டை அளவு தான் நான் ஊற்றி வச்சுருக்கேன் சர்க்கரை. அதை பார்த்தீங்கன்னா நான் எத் நாலஞ்சு டைமாக ஊற்றினேன். கொஞ்சம் கொஞ்சமாகவே ஊற்றி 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 அது கொஞ்சம் வேகணும். அந்த முட்டை வந்து அந்த மாவோடு சேர்ந்து அந்த ஹீட்டில் வெந்ததுக்கப்புறம் திரும்ப கொஞ்சம் முட்டை அந்த இதை ஊற்றணும். முட்டையும் சர்க்கரையும் கலந்து வச்சுருக்கோம்ல, அதை அதை அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி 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 வறுக்கணும். வறுக்கிறதுல தான் இது வந்து நம்மளுடைய அந்த டேஸ்ட்டோட இது. ஆனால் முட்டை போட்டிருக்கோமே முட்டை ஸ்மெல் வருமா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காதுங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியானது வேறு. இது traditional snacks தான். இது வந்து ஓட்டு மாவு அப்படின்னு சொல்லுவோமா. இது என்ன நம்ம வந்து ஓட்லையே வந்து சட்டியிலேயே வறுக்கிறதுனால இது வந்து ஓட்டு மாவுன்னு அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க இந்த ஸ்நாக்ஸ்க்கு பேர். ஆனால் வந்து ரெகுலராக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லாம் இங்கே ஹாஸ்டல்லலாம் படிக்கிற பிள்ளைங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டு மாவு தான் செஞ்சு கொடுத்து விடுவாங்களாம். ரொம்ப ஃபேமஸான இது எங்கள் ஊரில் இந்த இந்த ஸ்நாக்ஸு. இப்போ அவ்வளோவா யாரும் அவ்வளோவா செய்கிறதில்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து எங்கள் அம்மாச்சி சொன்னாங்க இது ரொம்ப நல்லாயிருக்கும், இதுக்கு இதுக்கு வந்து நம்ம நெய் கூட போட்டுக்கலாம், நான் இல்லைன்னா நல்லெண்ணெய் கூட கொஞ்சம் ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம். அதை நல்லா அந்த முட்டையோடு சேர்த்து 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 வறுக்க வ பார்த்தீங்கன்னா அந்த கலர் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்களா ஒயிட்டாக இருந்தது எப்படி பார்த்துச்சிங்கன்னா ஒரு ப்ரௌன் கலர் மாதிரி மாறிடுச்சு. இந்த மாதிரி மாறினதுக்கப்புறம் இதை நம்ம டப்பாவில் போட்டு வச்சிட்டோம்னா ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. ஆனால் நம்ம அதுக்குள்ளாவே நம்மளுக்கு காலி ஆயிரும். இதை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஒரு டீ குடித்தோம்னாலே கொஞ்சம் பசி அடங்கின மாதிரி வேறு தெரியும், நல்லாயிருக்கும். ஏதோ குழந்தைங்களுக்கு வந்தவொடனே கொடுக்கலாம். ஏன்னா வந்து சின்ன குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது தான், நல்லாவே இருக்கும், சூப்பராக இருக்கும். இதில் கொஞ்சம் எள் வேணாலும் சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம், வறுத்து எள் சேர்த்துக்கிறனாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் இது இதுவே அப்படியே சாப்பிட்ற அந்த தேங்காயெல்லாம் இருக்கிறப்ப அதோட எடுத்து சாப்பிட்றப்ப.